வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மீண்டும் ஒன்று சேரும் ஓபிஎஸ் டிடிவி சசிகலா அதிமுகவில் திடீர் மாற்றம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ஓபிஎஸ் டிடிவி தினகரன் சசிகலா இவர்கள் அதிமுகவில் மீண்டும் ஒன்று சேரப் போகிறார்களா அப்படின்னு கேட்டிங்களா? ஆமாங்க, சேரக்கூடிய சூழல் வந்துவிட்டது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. இதில் தான் எடப்பாடி பழனிசாமி நேற்று ஓபிஎஸ் டிடிவி தினகரன் சசிகலா இவர்களை வந்து ஒருபொழுதும் கட்சியில் இணைக்க மாட்டேன், இவர்களை மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர மாட்டோம், அப்படி இப்படி வந்து எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தால் கூட டெல்லி மேலிடம் சும்மா இருக்கதாக தெரியவில்லை. ஒரு சில வேலைகளை வந்து சைடில் வந்து டெல்லி மேலிடம் பார்த்து கொண்டிருப்பது தெரிய வருகிறது அப்படின்னே வந்து பார்க்கப்படுகிறது. அப்படி இல்லைன்னா தற்பொழுது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களுக்கான ஆதரவு என்பது தற்பொழுது வெளியில் அதிகமாக இருக்கிறது. ஸோ அதையே நம்ம வீணடிக்கணும், அவங்களையும் வந்து கட்சிக்குள் கொண்டு வந்து அந்த ஆதரவை வந்து நம்ம வந்து திரும்ப பெற்றுடலாம்ல அப்படின்ற ஒரு ஐடியாவே வந்து பாஜக யோசித்து வருகிறது. ஆனால் எடப்பாடி ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீக்க உள்ளவர்களை வந்து கூட அழைத்து வர மாட்டார் அப்படின்னு கேட்டிங்களா? அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா வந்து அவங்க வந்தாங்கன்னா எடப்பாடி பதவியை பறிச்சிருவாங்க. எடப்பாடி செய்து வச்சிருந்த சட்டத்திட்டங்கள், அவர் போட்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றி அமைச்சு விடுவாங்க. அந்த ஒரு பயம் இருக்கிறது. அவருக்காக இருக்கக்கூடிய அந்த பொதுச் செயலாளர் பதவி எல்லாம் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய முக்கிய பதவிகள் வந்து எடுத்துக்கொள்வாங்க. அப்புறம் நமக்கான வந்து அங்கீகாரம் இருக்காது, ஆதரவு இருக்காது, செல்வாக்கு இருக்காது அப்படின்ற ஒரு முடிவிற்கும் எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறார். அதன் வெளிப்படையாகத்தான் தற்பொழுது யாரையும் கட்சியில் இணைக்க மாட்டேன், யாருக்கும் விடவில்லை அப்படி இப்படின்றதை உறுதிபட வந்து தொடர்ந்து நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் வந்து கூறுகையில் பெருமிதத்தில் பார்க்கப்படுகிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் தற்பொழுது ஓபிஎஸ் டிடிவி தினகரன் சசிகலா மூவரும் இணையக்கூடிய காலம் கழிந்து கொண்டே இருக்கிறது. அதில் பெருமிதத்தில் கட்சி மாறப்போகிறது என்ற பேச்சுக்கள் அதிகமாகவே ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கிறது. ஏனென்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய அனைத்து விதமான அரசியல் பணிகளும் ஒரு புறம் இருக்க, பெருமிதத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் மிக மிக அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கக்கூடிய விஷயம் கூட்டணி மற்றும் அதற்கான வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் தொகுதிகள் பங்கீடுகள், வெற்றி வாய்ப்புள்ள இடங்கள் என அடுத்தடுத்த தேர்தல் பணிகளில் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு பரபரப்பாக இருக்கக்கூடிய சூழல் கட்சி தான் அதிமுக. ஸோ அப்படி இருக்கையில் தற்பொழுது எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி வெறும் இரண்டு இருபது இரண்டு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் நாற்பத்தைந்து தொகுதியை கோட்டை விட்டதன் காரணமாகத்தான் ஆட்சியை திமுகவிடம் கொடுக்கக்கூடிய சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம் என்று எடப்பாடி பழனிசாமி நேற்றைய தினம் சொல்லியிருந்தார். ஸோ அந்த தவறை மீண்டும் செய்ய நான் விரும்பவில்லை, கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவோம் என்றும் கூறியிருந்தார். ஸோ பெருமிதத்தில் பார்க்கப்படுகிறது இந்த ஒரு மாற்றம்.
கட்சியிலிருந்து நீங்கினவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து பெருவிதத்தில் மாற்றத்தை கொண்டு வருகிறார்களா என்பதை பொறுத்தது பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்ற நீங்கள் அரசியல் சாதனைகள் உங்களால் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.